அப்போ ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி நாம் நினைக்கிற ப்ரைஸ் விற்கப்படணும், நம்மளுடைய விற்பனை அளவும் எட்டப்படணும். அதாவது ப்ரைஸும் நான் நியாயமான ப்ரைஸ் நான் கொடுப்பேன், ஆனால் நான் டா நான் ஃபிக்ஸ் பண்ணுற டார்கெட்டுக்கு நீங்கள் போகணும். இந்த ரெண்டுக்கும் வந்து அந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். தொழில் போட்டிக்காக உங்களுடைய விலையை குறைக்கவே வேணாம். அது எப்படி தொழில் போட்டிக்காக விலையை குறைக்காமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உதாரணங்கள் நிறைய சொல்ல முடியும். ஆனால் அவங்களுடைய வியாபாரம் அவர்கள் குறித்த இலக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. எப்படி? ஸ்ட்ராட்டஜி. அது என்ன ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. போன வீடியோவில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிராண்டிங் இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோடைய முக்கிய குறிப்பு வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸிங், விலை நிர்ணயம் பண்ணுறது. இது ஒரு கலை, இது ஒரு ஆர்ட். இந்த விலை நிர்ணயம் பண்ணுறதுல தான் உங்களுடைய விற்பனை அளவு கூடுதல் குறையிறது இருக்கும். சந்தையிலேயே ரொம்ப மலிவான விலையை என் பிராண்டுக்கு நான் வச்சிடறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த பிளானிங்கும் தேவையில்லை, இந்த ப்ரைஸ்லேயே அது போயிடும். அதுக்கு நீங்கள் சேல்ஸ் மேனோ, மார்க்கெட்டிங் மேனோ, பிளானிங், ஸ்ட்ராட்டஜி இது எதுவுமே தேவையில்லை. சந்தையிலேயே மிக குறைவான விலையை நீங்கள் கொடுக்கணும். மார்க்கெட்லேயே இருக்கிறதுலே உங்கள் பிராண்டுக்கு ரொம்ப குறைவான விலை இருந்தால் எந்த ஸ்ட்ராட்டஜியும் தேவையில்லை. ஆனால் இது திறமையான விற்பனையாளருக்கோ திறமையான சந்தைப்படுத்துவதற்கோ தகுதி இல்லை. அப்போ ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி நாம் நினைக்கிற ப்ரைஸ் விற்கப்படணும், நம்மளுடைய விற்பனை அளவும் எட்டப்படணும். அதாவது ப்ரைஸும் நான் நியாயமான ப்ரைஸ் நான் கொடுப்பேன், ஆனால் நான் டா நான் ஃபிக்ஸ் பண்ணுற டார்கெட்டுக்கு நீங்கள் போகணும். இந்த ரெண்டுக்கும் வந்து அந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். சார் சொல்லுவாங்க, அந்த meeting, marketing meeting, company meeting போடும்போது சொல்லுவாங்க, சார் அந்த பிராண்டு வந்து நம்மளோட கம்மியாக வச்சுருக்காங்க சார் விலை, ஸ்கீம் கொடுக்குறாங்க சார், இது கொடுக்குறாங்க சார், அது கொடுக்குறாங்க சார், கடன் கொடுக்குறாங்க சார். இந்த மெயினாக அந்த ஃபிக்ஸிங், கிரெடிட் ஃபிக்ஸிங் ஒரு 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 ப்ளே பண்ணும். நான் சொல்கிறேன், நீங்கள் கரெக்டான ப்ரைஸ், இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங்லேயும் இந்த சேல்ஸ் டார்கெட்லேயும் நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய மார்க்கெட் ஷேர் நல்லாவே இருக்கும். நீங்கள் அதுக்காக உங்கள் விலையை குறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. தொழில் போட்டிக்காக உங்களுடைய விலையை குறைக்கவே வேணாம். அது எப்படி தொழில் போட்டிக்காக விலையை குறைக்காமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உதாரணங்கள் நிறைய சொல்ல முடியும். என்னைக்காவது தொழில் போட்டிக்காக ரேமண்டுங்கிற பிராண்ட் வந்து தன்னுடைய விலையை குறைச்சிருக்காங்களா? இல்லை. என்னைக்கா ரேமண்ட் வந்து தள்ளுபடின்னு போடுறாங்களா? இல்லை. இன்னொரு நிறுவனத்தை சொல்கிறேன், மார்க் அண்ட் ஸ்பென்சர். இந்த சீசனல் ஆஃபருங்கிறதே அவங்ககிட்ட இருக்காது. மார்க் அண்ட் ஸ்பென்சருங்கிறது கார்மெண்ட்ஸ், துணிகள் தயார் பண்ணுற ஒரு அமெரிக்கா சாரி இங்கிலாந்து நிறுவனம். அவங்க என்னைக்கா seasonal offer, Deepavali offer, Pongal offer போடுறாங்களா? இல்லை. ஆனால் அவங்களுடைய வியாபாரம் அவர்கள் குறித்த இலக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. எப்படி? ஸ்ட்ராட்டஜி.
அது என்ன ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன். என்னோடய வீடியோவில் இருக்க ஜாயின் பட்டன் கீழே, அந்த வீடியோ கீழே ஜாயின் பட்டன் இதை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு மெம்பர் ஆகுங்க. உங்களுக்கான பிரத்யேக வீடியோக்கள் வந்து சேரும். அதில் கரெக்டான விலையும் நீங்கள் நிர்ணயித்து சிறந்த விற்பனை இலக்கையும் அடைந்து உங்களுடைய பிராண்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான ரகசியங்களை நான் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு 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 பண்ணுங்கள், வீடியோக்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.